திரிகிறார்கள். அலைந்து திரிகிற அநேக விசுவாசிகள் உண்டு. ஒரு நிலையான சபை கிடையாது. வேதனையோடு சொல்ல, அநேகரை பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. ஒரு நிலையான சபை இல்லை. ஆனா எங்க போக ஆசைப்படுறாங்க? பரலோக ராஜ்யம் போக ஆசைப்படுறோம். எங்க போக ஆசைப்படுறாங்க? ஆசீர்வாதத்தின் கூடாரத்துக்குள்ளாக போக ஆசைப்படுகிறோம். எங்க போக ஆசைப்படுகிறாங்க? சமாதானத்தின் எல்கைக்குள்ளாக கடந்து போக ஆசைப்படுகிறோம். எங்க போக ஆசைப்படுகிறாங்க? கானான் தேசத்துக்குள்ளாக, பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்துக்குள்ளாக நுழைய ஆசைப்படுகிறோம். ஆனால் நாங்கள் சபைக்குள்ளே நிலைத்திருப்பதில்லை. சபையில் நாங்கள் நிலைத்திருப்பது இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த 7 குத்து விளக்குகளும் 7 சபைகளுமா. அந்த 7 சபைகளுக்குள்ளாக எந்த ஒரு மனிதன் ஆண்டவர் தேவ ஜனங்களுக்காக நியமித்து வைத்திருக்கிற அந்த சபைக்குள்ளாக எந்த ஒரு மனிதன் நிலைத்திருக்கிறானோ, எந்த ஒரு மனிதன் அதிலே தன்னை நிலைப்படுத்தி கொண்டு இருக்கிறானோ, அவனை தான் கர்த்தர் பயன்படுத்துவார். அவனுக்கு தான் கர்த்தர் தான் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த சபையில், மேலான சபை, மகிமை சபைக்கு கர்த்தர் கொண்டு போக சித்தமாயிருக்கிறார். அலைந்து திரிகிறவர்களை அல்ல. இன்னைக்கு ஒரு சபை, நாளைக்கு ஒரு சபை, அடுத்த நாள் ஒரு சபை, அதுக்கு அடுத்த வாரம் சபை. கேட்டீங்கன்னா போதும், எந்த வாரம் எங்கே போனீங்க அப்படி யோசிப்பாங்க. ஏன்னா எந்த சபைக்கு போகணும்னு அவங்களுக்கே தெரியாது. வாரம் ஒரு சபை, வாரம் ஒரு சபை இல்லை. கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு சபையை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். உங்களுக்குன்னு ஒரு ஸ்தலத்தை கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஒரு செடி ஒரு இடத்தில் நின்று வளரும் போதுதான் அது கொடி கொடுக்க, அந்த செடி கொடியாக மாறுகிறது, அந்த கொடி கனியாக மாறுகிறது. ஒரு மனிதன் ஒரு சபையில் நிலைத்திருக்கும் போதுதான் அவன் கனி கொடுக்கிறவனாய் மாற முடியும். இன்னைக்கு ஒரு இடம், நாளைக்கு ஒரு இடத்துல பிடுங்கி வச்சு, அதுக்கு இடத்துல ஒரு இடத்துல பிடுங்கி வச்சு, அதுக்கு இடத்துல ஒரு இடத்துல பிடுங்கி வைக்கும்போது அதனுடைய உயிர் செத்து போகும். ஆண்டவர் வருகைக்கு முன்பாக உன்னுடைய ஆவிக்குரிய அனுபவம் செத்து போகும்.